வணக்கம். என் பெயர் ஆ தேசிகா. நான் மாஸ்டர் மைண்ட் குளோபல் பள்ளியில் நான்காம் வகுப்பு பயின்று வருகிறேன். திருக்குறள் அதிகாரம் ஒன்று கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாஅர் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலர்மிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறிநின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாள்சேர்ந்தார்க் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள்சேர்ந்தார்க் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியின் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்கா தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். அதிகாரம் இரண்டு வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருவதால் தானமிழ்தம் என்றுணரப் பாற்று. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின் றுடற்றும் பசி. ஏரின் உழாஅர் உழவர் புயல் என்னும் வாரி வழங்குன்றிக் கார். கெடுப்பதுவும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. விசும்பின் துளிவீரின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தழைக்காண் பரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான்நல்கா தாகிவிடின். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின். நீரின்றி அமையாது உலகெனின் யார்யார்க்கும் ஆரின்றி அமையாது ஒழுகு. நன்றி.